சீக்கிரத்தில் கா காக்கா கூடு கட்டாதும்மா. ஒரு இடத்துல எவ்வளவோ இடம் இருக்கும்.
ஆமா, ரொம்ப ரேரா தான் நம்மளால அந்த காக்கா கூட பார்க்க முடியும்.
ரேராக தான் பார்க்க முடியும்.
உண்ம.
ஆனால் எல்லா காக்காவும் ஒரு ஒரு தெருவில் ரெண்டு ரெண்டு கூடு இருக்கும். ஆனால் கண்ணுக்கு தெரியாது.
ம். தெரியாது.
ஒன்றும் உச்சத்தில் இருக்கும், மனுஷனோட சுவாசமே படாத மாதிரி.
ம்.
ஏன்னா காக்காவோட குஞ்சு பாருங்க, கீழே விழுந்துச்சுன்னா யாரும் கை வைக்கலன்னா அது கவி எதுவுமே போட்டுரும். ஆனால் நீங்கள் கா இதுதான் உண்மை.
ம்.
காக்கா குஞ்சு கீழே விழுந்துட்டு அதை நீங்கள் தொட்டுட்டீங்கன்னா திருப்பி அந்த காக்கா அந்த இனத்தோட சேர்க்காது.
ம். கூட்டுல சேர்க்காது. ம்.
எவ்வளோ த காக்கான்னு அசால்ட்டாக சொல்கிறேன், எவ்வளோ இருக்கு பாருங்க. மனுஷன் கூட அவனை பிடிக்காத பேச பிடிக்காத பேசுறேன்னா குழந்தை தானே அப்படின்னு விட்டுருவான்.
ம்.
ஆனால் ஒரு மனுஷன் நல்லது தான் பண்ணியிருப்பான். அதை தூக்கி கூண்டில் விடலாம், இல்லை லாரி கீரி ஏறிட போகுது, பஸ் ஏறிட போகுது, ஓரமாக விடலாம் விடுவான். மனுஷன் தொட்டானா காக்கா குஞ்சு சேர்க்காது.
ம்.
அது தனியாக வளர்ந்து தனியாக பறந்து போயிடணும், இல்லை செத்து போனால் கூட அது பரவாயில்ல, சேர்க்காது. அந்த அளவுக்கு இருக்குது. அதுதான் அந்த கூடுக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, காக்கா கூடு கட்டுதுன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா கரு உண்டாகிறது கூட ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உண்மையான விஷயம், கரு உண்டாகும், நல்ல விஷயம் நடக்கும். ஒரு ரொம்ப வருஷமாக முடியாத விஷயம் மெயினாக கரு தாம்மா.